அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இவ்வளவு காலமாக நாம் தமிழர் கட்சிக்கும் தமிழ் தேசியத்திற்கும் ஆதரவாக செயற்பட்டு கொண்டிருந்த உடனே விழி தமிழா பிரியகுமார் அவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்பொழுது நாம் தமிழர் கட்சியை விட்டு பிரிந்த குமாராக சென்று விட்டார். அவர் நேற்றைய தினம் பதிவிட்ட ஒரு காணொளியில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த முடிவை வந்து தெளிவாகவே அவருடைய பார்வையாளர்களுக்கு கூறியிருந்தார். அது அவருடைய தனிப்பட்ட முடிவு. அதில் வந்து நாங்கள் எந்த ஒரு கருத்தினையும் வந்து கூற முடியாது. காரணம் என்னவென்று சொன்னால், அவர் எப்படி எந்த வழியில் செல்ல வேண்டும் என்பதை முடிவெடுக்கிற அந்த ஒரு உரிமை வந்து அவருக்கு இருக்குது என்பதில் வந்து யாருக்கும் ஒரு மாற்று கருத்தும் இருக்காது. ஆனாலும் இவ்வளவு காலமாக தமிழ் தேசியத்தை பேசிவிட்டு, குறிப்பாக நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக செயற்பட்டு விட்டு தற்பொழுது அனைவராலும் ஓரளவுக்கு ஒரு தெரிந்த முகமாக மாறிய பின் வேறு பாதையை நோக்கி செல்வதும், தாங்கள் ஒரு நடுநிலைவாதிகளாக அனைவரை பற்றியும் பேசப்போகிறோம் என்று கூறுவதும் வந்து அது வந்து ஏற்புடையதாக இருக்காது. காரணம் என்னவென்று சொன்னால், நான் அவர்களுடைய சேனலை பார்க்க வெளிக்கிட்டது கிட்டத்தட்ட ஒரு அவர்கள் 1000 சப்ஸ்கிரைபருக்கு முன்பாக அவருடைய அண்ணா நடத்தி கொண்டிருந்த போதே பார்த்த ஒரு வகையில் எனக்கு இந்த முடிவு வந்து ஏற்றுக்கொள்ள முடியாததாகவும் இது ஒரு நியாயத்தன்மைக்கு புறம்பானதாக தான் இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், ஆரம்பத்திலிருந்து தமிழ் தேசியத்தையும் நாம் தமிழர் கட்சியையும் தூக்கி பிடித்து அதன்பால் அவர்கள் சனலை வளர்த்து கொண்டு ஓரளவுக்கு இந்த சமூக வலைத்தளங்களில் வந்து தெரிந்த முகமாக மாறிய பின் இவர்கள் வந்து வேறு ஒரு துறையை ஒரு கட்சியை சார்பு எடுப்பதோ அல்லது நடுநிலை என்ற போர்வையில் வந்து அவர்களை வெளிப்படுத்த நினைப்பதோ வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்படி பல பேர் வந்து தங்களுடைய ஆரம்ப காலத்தில் சீமான் அவர்களுடைய பெயரை, நாம் தமிழர் கட்சியினுடைய பெயரை தமிழ் தேசியம் என்ற அந்த ஒரு போர்வைக்குள் இருந்து தங்களை வந்து வளர்த்து வலுப்படுத்தி விட்டு ஒரு கட்டத்தின் பிறகு தமிழ் தேசியத்துக்கும் சரி நாம் தமிழர் கட்சிக்கும் சரி இப்படி துரோகம் செய்துவிட்டு அவர்கள் ஏதோ ஒரு சாட்டுப்போக்கை கூறிவிட்டு செல்வது என்பது அது வந்து மிகவும் ஒரு கேவலமான ஒரு விடயம்தான். அதைத்தான் தற்பொழுது வந்து பிரியகுமார் அவர்களும் செய்திருக்கிறார். அவருடைய அனைத்து காணொலியிலையும் வந்து நான் குறிப்பாக 90% மேற்பட்ட காணொலியை அவருடைய காணொலியை நான் பார்த்திருப்பேன். அதுவும் குறிப்பாக அவருடைய விளம்பரங்கள் வருகின்ற பொழுது அதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தது உண்டு. ஏனென்று சொன்னால், ஐரோப்பா நாடுகளில் இருந்து அல்லது அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகளில் இருந்து பார்க்கின்ற பொழுது அந்த வருமானம் அவர்களுக்கு அதிகமாக அந்த விளம்பரத்தை பார்க்கின்ற அளவு அதிகரிக்கும் போது அவர்களுக்கு வருமானம் வரும் என்ற எண்ணத்தில் அவருடைய சேனலை மட்டுமல்ல பல தமிழ் தேசியவாதிகளுடைய சேனலை வந்து குறிப்பாக அனைவரும் அப்படித்தான் இங்கே உள்ளவர்கள் பார்ப்பார்கள் என்றால் வந்து அவர்களுக்கு ஒரு பொருளாதார ரீதியில் ஒரு வலுப்படுத்தும் என்ற இதில் அந்த ஸ்கிப் வந்து ஸ்கிப் பட்டின் வந்த பிறகு கூட அதை வந்து அமர்த்தாமல் முழுமையாக அந்த விளம்பரங்கள் போன்ற அளவுக்கு நாங்கள் விட்டு அவர்களை பார்த்து அவருடைய காணொலிகளை பார்த்து அவருடைய வளர்ச்சிக்கு நாங்கள் உறுதுணையாக இருந்ததற்கு காரணம் வந்து அவர் வந்து சீமான் தமிழ் தேசியம் நாம் தமிழர் கட்சியை பற்றி பேசியதன் காரணம்தான். ஆனால் தற்பொழுது அவர்கள் வழிமாறி அவர்களுடைய சுய தேவைகளுக்காக வேறொரு நிலைப்பாடை எடுப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது. இப்படித்தான் குறிப்பாக ஒரு பேசு தமிழா பேசு வலையொலியையும் பார்த்திருப்பீர்கள். முதல் அவர்களுடைய இந்த ஒரு மதிப்பும் அந்த பீச்சும் தற்பொழுது காணாமல் போயிட்டு இப்படி பல உதாரணங்களை கூறலாம், வலையொலிகளை கூறலாம். ஆரம்பத்தில் சீமான் என்று கூறிவிட்டு தமிழ் தேசியம் என்று கூறிவிட்டு பேர்ந்து வளர்ந்த பின்பு அவர்கள் மாறிய பின்பு அவர்களுடைய வலையொலிகள் தற்போது என்ன நிலையில் இருப்பது என்பதை எடுத்து பார்த்தால் மிகவும் ஒரு கீழ்த்தங்கின நிலைத்தான் இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இப்பொழுது காலத்தில் வந்து தமிழ் தேசியத்தையும் சரி நாம் தமிழர் கட்சியையும் சரி சீமான் அவர்களையும் சரி புறக்கணித்து ஒரு வலையொலி நடத்தி அதை வெற்றிகரமாக கொண்டு அவர்களுடைய சுய உழைப்பில் கொண்டு வருவது என்பது சந்தேகத்துக்குரிய விடயம்தான். இவ்வாறான ஒரு முடிவை வந்து அவர் வந்து எடுத்திருப்பது ஒட்டுமொத்தமாக தமிழ் தேசியவாதிகள் அனைவரும் அவரை வந்து அவருடைய வலையொலியை பார்த்திருப்பீர்கள் அல்லது அவரை தெரிந்திருக்கும். அனைவருக்கும் ஒரு கஷ்டமான விடயமாகத்தான் இருக்கின்றது. இப்படியானப்பட்டவர்கள் ஆரம்பங்களிலேயே வந்து வெளியேறுவதும் அவர்களுடைய நிலைப்பாட்டை முன்கூட்டியே கூறுவதும் வந்து மிகவும் ஒரு வரவேற்புக்குரிய விடயம்தான். நன்றி.